வீட்டு உள்ளெல்லாம் வராதீங்க, நான் தனியா இருக்கேன், உள்ள வராதீங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல சார். அவங்க மார்ல அப்படியே குத்தி விட்டாங்க. என்னால முடியல சார்.
நம்ம இதை பற்றி நேற்றே வீடியோ போட்டிருக்கணும், கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்படி டிலே ஆனதும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா நம்ம நேற்றே வீடியோ போட்டிருந்தோம்னா நம்ம சொல்கிறதுக்கான ஆதாரங்கள் சில இதுக்கு நம்மக்கிட்ட இருந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஸோ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிட்ட நமக்கு பிடிச்சதே இதுதான். தப்பு பண்ணால் உடனே மன்னிப்பு கேட்டுருவானுங்க. அப்படி தப்பு பண்ணலை நீ அவதூறு பரப்புனீன்னா, நீ என்னதான் அவங்க மேலே அவதூறு பரப்புனாலும் அடுத்த சில மணி நேரங்களில் அதுக்கான ஆதாரத்தோட வந்து நின்றுவாங்க. ஸோ அப்படி என்ன ஆதாரத்தை கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா? ஒரு நாள் முன்னாடி tvk கட்சியை சார்ந்த ஒரு 5 நிர்வாகிகள் வாக்கு கணக்கெடுப்புக்காக வடசென்னைக்குள்ள போயிருக்காங்க. அவங்க ஒன்றும் புதுசாலாம் போயிட்டு இந்த கணக்கெடுப்பு நடத்தலை. tvk தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்னைக்கு வீடு வீடா போங்க, வீட்டுக்கு ஒரு ஓட்டு, மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரோ அதுல இருந்து இந்த tvk கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே இந்த மாதிரியான கணக்கெடுப்பு எடுக்க போயிட்டாங்க. இது எல்லா கட்சிகளுமே பண்ணிட்டு இருக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. எல்லா கட்சிகளுமே இந்த மாதிரி வாக்கு கணக்கெடுப்பு நடத்திட்டு தான் இருக்காங்க.
234 தொகுதியிலையும் இந்த விஜய் தான், அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம்.
யார் நின்னாலும் 234 தொகுதியிலும் தலைவர் தான் இந்த ஸ்டாலின் தான் வேட்பாளர் நினைச்சு வேலை பாருங்க.
இதை பார்த்துட்டே இருந்த நம்ம திமுக உடன்பிறப்புகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, tvk கட்சியை சார்ந்த அந்த 5 பேரும் வெளியில வந்து ஒரு ஜூஸ் கடையில நின்று அந்த சர்வே எடுத்து முடிச்சுட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தவங்க பிரெக்னன்ட் லேடி, 4 மாசம் பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. ஸோ இவங்க அங்கே நிற்கிறத பார்த்துட்டு நம்ம உடன்பிறப்புகள்லாம் ஒரு 30-40 பேர் ஒரு கும்பலை கூட்டிட்டு வந்துட்டு, இது எங்களோட ஏரியா, எங்களோட வார்டு, இதுக்குள்ள நீ வந்து என்ன பண்ற அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் சர்வே எடுக்க வந்தோம், ஸோ எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க tvk கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாம். என்னோட ஏரியாக்குள்ள நீ வந்து எப்படி சர்வே எடுப்ப, நீ யாருக்கிட்ட கேட்டு வந்த, இது என்னோட ஏரியா அப்படின்னு சொல்லி நம்ம திமுக உடன்பிறப்புகள்லாம் அவங்கள்ட்ட வாக்குவாதத்துல ஈடுபட, அண்ணா நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம், இதுக்கு மேலேயும் நீங்க எடுக்க எங்களை அனுமதி கொடுக்கலன்னா நாங்கள் போயிடுறோம், விடுங்க, சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூட ஒரு பிரெக்னன்ட் லேடி நிற்கிறாங்க அப்படின்னு கூட பார்க்காம அங்கே இருந்த tvk கட்சியினர் மேல நம்ம உடன்பிறப்புகள் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Hello, mic testing 1 2 3. அண்ணே உடைய பண்ணு கேக்குதா? நூத்துக்கணக்கான பொம்பளை மண்டைய பொளந்துட்டோம்ல.
சண்டை பெருசாகவும் tvk கட்சியை சார்ந்த நிர்வாகிகள்லாம் சொல்லிட்டாங்க, அண்ணா நாங்கள் அதோட எடுக்கல, நாங்கள் போயிடுறோம், விட்டுருங்க, அடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூட 4 உடன்பிறப்புகள் எக்ஸ்ட்ரா சேரவும் மொத்தமாக சேர்ந்து அவங்க மேலே அடிச்சிருக்காங்க. அந்த கூட இருந்த பிரெக்னன்ட் லேடி சொல்லியிருக்காங்க, அண்ணா நான் மாசமா இருக்கேன், நான் ஒரு லேடி என்னை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியும் நீ லேடியாக இருந்தால் நாங்களும் லேடியை வச்சு அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட 4 லேடியை வர சொல்லி அவங்கள வச்சு அடிச்சிருக்காங்க.
ஸோ இதுதான் நீங்க பெண்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பா? அவங்க வந்து எந்த கட்சியாவே இருந்துட்டு போகட்டும், அவங்களும் மக்கள் தானே, அவங்களும் ஓட்டு போட்டு தானே நீங்க ஜெயிச்சிங்க. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல தமிழ்நாடு தான் முதலிடம். அதுவும் நாங்க திராவிட மாடல் தான் முதலிடம் சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு முதல்வர், இதுதான் உங்க ஆட்சியில பெண்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பா? அங்க போலீஸ் தடுத்தும் கூட அவங்கள அடிச்சிருக்காங்க. போலீஸும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடிப்பட்ட டிவிகே கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாரையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு. ஸோ அந்த பெண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சேஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த திராவிட மாடல் அரசு இதுக்கெல்லாம் என்ன ஒரு காரணம் சொல்லும் தெரியுமா?
கூடாது. என்ன நடந்த பப்ளிக்கும் தவெக தான் சண்டை.
இதை பத்தி சேகர் பாபு கிட்ட கேட்டோம்னா அண்ணன் என்ன ஒரு விளக்கம் கொடுக்குறாரு தெரியுமா? நாங்க யாரும் அடிக்கல, பத்திரிகையாளர்கள் எல்லாம் உங்க சேனல்ல போடுங்க, அவங்க பொதுமக்கள் தான் தாக்கியிருக்காங்க, பொதுமக்களுக்கும் அவங்களுக்கும் இடையில தான் சண்டை, நாங்க யாரையும் அடிக்கல அப்படின்றாரு. இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? கண்டிப்பா கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். போன வருஷம் சவுக்கு சங்கர் வீட்டுல அவர் வந்து திமுகவை பத்தி அவதூறுகளா பேசுறாருன்னு சொல்லிட்டு ஆளை விட்டு அவர் வீட்டுல சாக்கடை அள்ளி கொட்டி வீட்டை உடைச்சு ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சுல, அதே டெக்னிக்கல் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன் எல்லாரும் சர்வே எடுக்கக்கூடாதா? நீங்க கூட தான் போன வருஷம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஸ்டிக்கரை வீடு வீடா போய் ஒட்டுனீங்க. எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னவங்க வீட்லையும் உங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் முதல்வர் பணம் வருது இல்லை, அப்ப நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டு வந்தீங்க. ஸோ இதுல சொல்ல வர்றது என்னன்னா, அந்த மாதம் 1000 ரூபாய் கொடுக்குற அந்த 1000 ரூபாய் வந்து முதல்வரோட பணம் கிடையாது, அது நம்ம மக்களோட பணம். ஸோ அது வாங்குறதுல தப்பு கிடையாது. அந்த மாதிரி சொல்லி நீங்களும் ஒட்டுனீங்கல்ல, அதே தான் இன்னைக்கு டிவிகேவும் பண்றாங்க. எல்லாரும் போய் சர்வே எடுக்கிறாங்க, எல்லா கட்சியினருமே இன்னைக்கு அதை தான் பண்றாங்க. ஆனா டிவிகே பண்ணும்போது மட்டும் ஏன் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது, ஏன் இவ்வளவு வன்மம்?
எந்த பயனும் இல்லை.
அடி வாங்கின சம்பந்தப்பட்ட டிவிகே கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து பாலிமர் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க பாலிமர் சேனல்ல, அடி வாங்கினது நாங்க, இப்போ அடித்தது திமுக உடன்பிறப்புகள், இதனால பாதிப்பு அவங்களுக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால நாங்கள் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நைட்டு ஃபுல்லாக நின்றுட்டு இருக்கோம். ஆனால் திமுக கட்சியை சார்ந்தவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் தான் போயிட்டு பொதுமக்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேரை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு நாளைக்கு அட்மிட் பண்ண போறாங்க அப்படின்னு எங்களுக்கு நியூஸ் வருது, கண்டிப்பாக அந்த செய்தி நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன மறுநாள் காலையில பார்த்தோம்னா அதே மாதிரி இந்த திமுக உடன்பிறப்புகள் ஒரு 3 பேரை செட்டப் பண்ணி பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சு டிவிகே கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தான் எங்களை ஃபர்ஸ்ட் தாக்குனாங்க, எங்களுக்கு அதனால காயம் ஏற்பட்டிருக்கு பாருங்கன்னு கையில தலையில எல்லாம் ஒரு 4-5 கட்டை போட்டு சப் கலர் பெயிண்டை தடவி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சிட்டாங்க. அந்த நியூஸும் இப்பதான் வந்துச்சு.
இந்த வயசானவங்க வந்து கேட்டா, வயசானவங்க வந்தாங்க, வயசானவங்களை எட்டி விடுறாங்க. வயசா.
சரி, யார் அந்த 3 பேர் அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த இடத்துல தான் விர்ச்சுவல் வாரியர்ஸை பாராட்டணும். ஸோ அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த 3 பேர் யாரு, அவங்களோட ஜாதகம் என்ன அப்படின்னு இப்படி அக்கக்கா மொத்தமா பிரிச்சு எல்லா உண்மைகளையும் கொண்டுட்டு வந்து கொட்டிட்டாங்க.
எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இந்த வீடியோக்களை ஆதாரங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க 3 பேரும் ஒரு பக்கா டிஎம்கே குரூப்பு கொத்தடிமைகள் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதுலேயும் குறிப்பா அண்ணன் சேகர் பாபுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாம். ஸோ அதுலேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு இவங்கெல்லாம் எப்பேற்பட்டதுன்னு. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அண்டாவாயன் செந்தில் இருக்கார்ல, அவர் ஒரு டிபேட்டுக்கு போய் ஒரு நியூஸ் சேனல்ல உட்காந்து டிபேட் கொடுத்துட்டு அங்கே என்னை வந்து அவமானப்படுத்திட்டாங்க, என்னை வந்து பேடிஎம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு வெளியில ஓடியாந்து அண்ணன் சேகர் பாபுவோட ஆதரவாளர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய அடியாட்களை அங்கே கூட்டிட்டு வந்து பிஜேபி கட்சியினர் நிர்வாகிகள் எல்லாரையும் தாக்குனாரு. அந்த நியூஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் பத்திரிகையாளருக்கும் டிஎம்கே காரனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதே மாதிரி தான் இங்கே ஒரு நியூஸு, இவங்களே ஆளை வச்சு அடிச்சுட்டு ஸோ அதை வந்து இப்போ மக்களுக்குள்ள சண்டை வந்த மாதிரி ஒரு நியூஸை நரேட்டிவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதே தான் இங்கேயும் நடந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்ல அண்ணன் சேகர் பாபு வந்து கை தேர்ந்தவர், அதில் அவர் அடிச்சுக்கவே முடியாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
உடன்பிறப்புகள் சார்பாக அங்கே அட்மிட் பண்ணப்பட்ட அந்த 3 பேர் இருக்காங்கல்ல, அந்த 3 பேரும் நடித்த நடிப்பு இருக்கே, ஆஸ்கார் என்ன, அவங்களுக்கு எந்த ஒரு அவார்டு கொடுத்தாலும் பத்தாது, கமல்ஹாசனே தோத்து போயிடுவாரு. அப்படி ஒரு நடிப்பு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டிவிகே கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் தான் முதல்ல வந்து நீ எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இல்லை, நாங்கள் யாருக்கு வேணாலும் போடுவோம், எங்களோட விருப்பம். நாங்கள் சொன்னோம், நீ எங்களுக்கு தான் ஓட்டு போடணும், எங்களுக்கு ஓட்டு போடலைன்னா அவ்வளோதான், எங்களை மிரட்டி அவங்க தான் எங்களை அடிச்சாங்க அப்படின்னு. அதுலேயே அந்த அம்மா ஒன்று சொல்றாங்க, ஓங்கி நெஞ்சிலே ஒரு குத்து விட்டான் பாருங்க, என்னால் மூச்சு கூட விட முடியல, வயசானவங்கன்னு கூட பார்க்க முடியல, பார்க்காம அடிச்சிட்டாங்க அப்படின்னு. அம்மா என்னம்மா ஒரு நடிப்பு. அதாவது இந்த உடன்பிறப்புகள் எழுதி கொடுத்ததுக்கு மேல ஒரு நடிப்பை போட்டீங்க பார்த்தீங்களா, அங்கேதான் அந்த 3 பேரும் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான திமுக கொடுக்கக்கூடிய பிச்சை காசுகளுக்கு வெக்கமே இல்லாம இப்படி உட்கார்ந்து நடிக்கிறீங்கல்ல,
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசு உறுத்தவே இல்லையா? ஒரு கர்ப்பிணி பெண்ணை அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டோம், நம்ம மேல அவங்க தான் முதல்ல தாக்குதல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து பேச சொல்றாங்களே, நம்ம அப்படி பேசலாமா பொய் சொல்லலாமான்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. இந்த உடன்பிறப்புகள்லாம் நீங்க காசு கொடுத்தா போதும், பீய திங்க சொன்னா கூட திம்பாங்க போல, அந்த அளவுக்கு பஞ்சத்துல அடிபட்டு இருக்காங்க. காசை கொடுத்து என்ன பேச சொன்னாலும் அப்படியே பேசிடுறாங்க. அவங்களும் ஒரு பெண் தானே, அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அவங்க எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க, பிரெக்னன்ட் லேடி தானே, அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா எதை கொடுத்து நீங்க சரி பண்ணுவீங்க? காசை கொடுத்தா சரியாகி போயிருமா? இந்த திமுக எந்த அளவுக்கு இறங்கி போகும் அப்படின்றது நமக்கு இது மூலியமா தெரிய வருது. ஸோ இதனாலதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் இனிமேல் திமுக இருக்கவே கூடாது. அதுக்கு அப்பதான் இந்த தமிழ்நாடு உருப்படும், தமிழ்நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. திமுகவுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு, டிவிகே எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நம்மளோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டே இருக்கு. டிவிகே இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வெற்றிங்கிறது கிடையாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் மாநாடுல இருந்து, ரோட் ஷோல இருந்து, பொதுக்கூட்டங்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே ஒரு தடங்கல். இன்னைக்கு இந்த சர்வேலையும் ஒரு தடங்கல். டிவிகே இன்னைக்கு எங்கெல்லாம் போகுதோ அங்கே முதல் தடங்களே இந்த உடன்பிறப்புகள்னால தான் வரும். ஸோ நீங்க என்னதான் பண்ணாலும் இந்த தேர்தலோட இந்த திமுக ஆட்சி ஒழிய போறது உறுதி. ஸோ இந்த மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் திமுக செய்யக்கூடிய தில்லுமுள்ளுகளை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.